ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து மழை கிடையாது, மழை இல்லை. ஆனால் காலையில் என்ன செஞ்சுட்டேன், தண்ணி இலையெல்லாம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வேர்க்காலில் தான் அந்த ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட்டு பார்த்துக்கிடுவோம். இந்த பாருங்கள், இந்த வெண்டைக்காய் நல்லா பெருசாகிடுச்சு. இதை என்ன செஞ்சால் எடுத்துருவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு காய் கிடக்கு, ரெண்டுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பிஞ்சாக இருக்குது. இது வந்து ஆர்கானிக்காக உள்ளது. நம்ம இயற்கை உரம்னால தானே உரம் ஊற்றுறோம். அதனால் அதில் வந்த காய் சூப்பராக இருக்கும். இந்த கிழங்குலையுமே இன்னொரு கிழங்கு வச்சேன் விவர்ஸ், அதுவுமே இந்த வட்டம் என்ன செஞ்சிருச்சு, திருப்பி தழுத்துருச்சிட்டாங்க. கிழங்குக்கு வந்து 120 நாள் ஆகணுமா. இது வச்சு 40 நாளும் என்னமோ ஆகுது. இன்னும் ஒரு 1.5 மாதம் இருந்துச்சுன்னா கிழங்கு அடியில் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். இருக்குன்னு ஒரு நம்பிக்கை தான், பார்ப்போம். இந்த எலுமிச்சங்கண்ணை இந்த பக்கம் தூக்கி வச்சிட்டேன் விவர்ஸ். இது எலுமிச்சங்காய் தான் சொன்னாங்க, வாசமும் அதை மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் தூக்கி வச்சுருக்கேன். அதேமாதிரி நேற்று 2 செடி ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். அதே என்ன பண்ணிட்டேன், நேற்றே நடவு பண்ணிட்டேன். அதனால் முன்னாடி கொண்டே வச்சுட்டு இந்த இது மஞ்சள் கனகாமரத்தை கொண்டாந்து இந்த பக்கம் வச்சுட்டேன். வாளி தூக்கிட்டே வர முடியல, கஷ்டப்பட்டு தூக்கியாந்து இங்கே வச்சுருக்கேன். அந்த ரோஸ் கண்ணை ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கேன். வாங்க காமிக்கேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த க்ரோ பேக்லையும் அந்த க்ரோ பேக்லையும் வச்சுருக்கேன். முதல்ல வாடின மாதிரி தான் நிற்கும். கொஞ்சம் இலையெல்லாம் என்ன செய்யும், பழுத்து கொட்டிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யும், நமக்கு சிறப்பாக வந்துடுவாங்க. ஏன்னா வாங்கிட்டு வந்து நம்ம வேறு இடத்துல நடுறோம்ல. இந்த செடி வகையும் சரி பெண்களும் சரி தான், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போய் சிறப்பாக கிளை விட்டு வளர்றது தான் லைஃபேவும். அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது, செடிகளும் அப்படி தான். வாங்க என்ன ஃபெர்டிலைசர்னு பார்ப்போம். வேறு ஒன்றும் இல்லை விவர்ஸ், தேர்மோர் கரைசல் கொடுக்க போகிறோம். தேர்மோர் கரைசல் நேற்று கொஞ்சம் பாலும் இதாயிருச்சு. அந்த பாலையும் என்ன செய்வோம், இதில் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிக்கிட்டு அது கூட கொஞ்சம் தேர்மோர் கரைசலும் கலந்து என்ன செய்வோம்னா ஊற்றிடுவோம். இது வந்து மழை தண்ணி தான் கொடுக்க போகிறேன். மழை தண்ணி ஒரு 4 வாளி பிடிச்சி வச்சுருக்கேன். அதை தான் எடுத்து என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு இப்போ கொடுத்து விட போகிறேன். நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த வெயில் நேரத்தில் லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுங்க. நான் இப்போ ஒரு தடவை கொடுத்துருவேன். கொடுத்துட்டு சாயங்காலம் வெறும் தண்ணியை கொடுத்து விட்றது. இப்போ ஒரு தடவை லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறது. அடுத்தாப்பில் சும்மா சாதாரணமாக தண்ணி என்ன செய்கிறது, ஸ்ப்ரே பண்ணி விட்டுறது. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க, செடி நல்லா சிறப்பாக வரும். இதை தான் எல்லா செடிக்கும் கொடுத்து விட போகிறேன். எல்லா செடிக்கும் ஊற்றுற காமிச்சோம்னாக்கும் நமக்கு நேரமும் போயிடும். இந்த கத்திரிக்காய் எங்களுக்கு ஒன்று கிடக்குன்னு சொன்னேன்ல வியூவர்ஸ், இந்த இடத்துல 2 கத்திரிக்காய் கிடக்காக. இங்கே பாருங்கள், இந்த ஒன்று கிடக்காக, இங்கிட்ட ஒன்று கிடக்கு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் பார்க்கவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா குட்டி குட்டியாக இருக்குதா. முதல்ல வரும்போது இந்த பாருங்க செம்மையாக இருந்தால் அடுத்து வேறு பூ வந்திருக்காங்க. இதை என்ன செய்யணும், ஃப்ரெஷ்ஷாக வச்சு நம்ம பாலினேஷன் பண்ணி விட்டோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த நெத்திமல்லி பூக்களும் கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுத்துக்கிடுவோம். இப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்காகவும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், மாறன் ஜெர்சி வேர்ல்டுன்னு சொல்லி. அதையும் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.